உடனடியாக மீட்டர் கட்டணமும் ஆப்பும் தொடங்கணும். ஆன்லைன் அபராதத்துலேருந்து ஆட்டோவுக்கு விதிவிலக்கு கொடுக்கணும். டூ வீலர் பைக் டாக்ஸியை தடை செய்யணும். வருகின்ற 19/3/2025 புதனன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை வேலைநிறுத்தம் செய்து ஆட்டோக்களை இயக்குவதில்லை என்றும், அதுக்கு அடுத்தது தாராப்பூர் டவரில் சிஐடி தலைமையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்புகள் தாராப்பூர் டவரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்றும் முடிவு செய்திருக்கிறோம். அன்பான எதிர்நீச்சல் நேயர்களுக்கு ஆட்டோ டாக்ஸி தொழிலாளர் சங்கத்தினுடைய அனைத்து ஆட்டோ தொழிற்சங்கத்தினுடைய முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சென்னை மாநகரில் போக்குவரத்து காவல்துறை வந்து ஒரு QR கோடு பாலியல் குற்றச்சாட்டுகள் தடுப்பதற்காக, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்புக்காக நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றங்களை தடுப்பதற்கு மக்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய வாகனமான ஆட்டோவில் அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய உயர் அதிகாரிகள் காவல்துறையினுடைய அரசினுடைய நோக்கம் கரெக்டு. ஆனால் அதை ஒட்டும்போது அதை தொழில் செய்து வாழ்வாதாரமான மீட்டர் கட்டணத்தை 12 ஆண்டுகளாக உழைத்தலை. செயலியை கொண்டு வந்தால் இதே GPRS அதிலே இருக்க போகுது, அந்த QR கோட்லேயே இருக்க போகுது. அந்த வண்டிக்கான GPRS உள்ளடங்கிய மீட்டரை வந்து கொடுக்கல, செயலியை உருவாக்கலை. மக்கள் வாழ்வியலுக்கு ஒத்து வராத ஆன்லைன் அபராதத்தை வந்து விதிக்கிறாங்க. அது வந்து ஆட்டோ ஓட்டுநர்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. குறிப்பாக டூ வீலர் பைக் டாக்ஸி முறைப்படுத்த சொல்லி போராடினுக்கிறோம். அந்த டூ வீலர் பைக் டாக்ஸியை முறைப்படுத்த முடியவில்லை. பக்கத்தில் இந்தியாவில் பல மாநிலங்களில் தடை செய்யப்பட்டிருக்குது, எல்லோ போர்டு ஆக்கி முறைப்படுத்தப்பட்டிருக்குது. ஆனால் தமிழகத்தில் அதை அனுமதிக்கப்பட்டு ஓட்டின்னு இருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து பாதிக்குது. இதை ஒட்டி தான் இன்றைய தினம் அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்புகள் வரலாற்றில் இல்லாத 3 கூட்டமைப்புகளும் ஒரே நாளை தேர்வு செய்து 19ஆம் தேதி வேலை நிறுத்தமும் ஆர்ப்பாட்டங்களே நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. அதில் குறிப்பாக மீட்டு கட்டணத்தை பற்றி பொதுமக்கள் மத்தியில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு அவப்பெயர் என்பது இருக்குது. 2013 25/8/2013 மீட்ரு கட்டணத்தை அரசு வந்து முன்னாள் ADMKனுடைய அரசாங்கம் அறிவிச்சுது. அந்த அறிவித்த கட்டணம் இன்று வரை 12 ஆண்டுகள் நடைபெறும் போதும் அன்றைக்கு இந்த விலைவாசி பால் கட்டணம், மின் கட்டணம், கல்வி கட்டணம், வீட்டு வாடகை, மருத்துவ செலவு, வண்டி வாகன விலை, பெட்ரோல் எரிபொருளினுடைய விலை, பெட்ரோல் டீசல் கேஸ் எரிபொருளினுடைய விலை, இது எல்லாமே 12 வருஷத்தில் 100 பங்கு விலையேற்றம் என்பது ஏற்பட்டிருக்குது. ஆனால் மீட்டர் கட்டணம் என்பது உயரலை, அதை மாற்றி அமைக்கலை. 2022ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து கட்டணத்தை மறுசீரமைப்பு செய்து அதை மக்களுக்கு பயனுள்ள வகையில் மாற்றி அமைத்து தொடர்ந்து கண்காணித்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைக்கணும்னு சொல்லி அரசுக்கு ஒரு உத்தரவு கொடுத்தது. கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லி உடனடியாக போக்குவரத்துறை அதுக்குன்னு சிவசங்கர் தலைமையில் அப்போடைய ஜாயின்ட் கமிஷனராக இருந்தார். அவரை வந்து உடனடியாக ஒரு குழு அமைச்சு அந்த குழுவின் அடிப்படையில் அனைத்து தொழிற்சங்கங்களையும் கூப்பிட்டு 5ஆம் மாதமே 2022 2ஆம் மாதம் உயர்நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. 5ஆம் மாதமே ஒரு குழு அமைத்து அனைத்து தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பை கூட்டி கட்டண உயர்வுக்கு என்ன வேணும்னு ஆலோசனையை கேட்டாங்க. எல்லா தொழிற்சங்கங்களும் ஏகமனதாக 1.5க்கு 50 ரூபாவும் அடுத்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 25 ரூபா என கோரிக்கை என்பதை ஏகமனதாக ஒரே கோரிக்கையை கையொப்பமிட்டு கொடுத்தோம். அன்றைய தினம் இப்போ இதை ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட சங்கங்கள்லாம் அந்த மனுவில் கையொப்பமிட்டு தான் கொடுத்தோம். ஆனால் அந்த பரிசீலனையை பண்ணுறேன்னு சொல்லி மறுநாள் பயணீட்டாளர்களுக்கான கூட்டத்தை கூட்டி அவங்களும் கருத்து கேட்டு இருதரப்பு கருத்தையும் கேட்டு அரசுக்கு தர வேண்டிய உயர்வு எவ்வளோ இருக்கணும்னு சொல்லி போக்குவரத்து ஆணையர் வந்து டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி கொடுத்தாரு. டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரி உள்துறை செயலாளர் கொடுத்து, உள்துறை செயலாளர் சீஃப் செக்ரட்டரி கொடுத்து முதலமைச்சர் டேபிளில் இருக்குது, இது வரையும் அவர் வந்து சைன் பண்ணல, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது, அரசு முதலமைச்சர் தான் அறிவிக்கணும்னு சொல்லி 2022 உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமும் 2013 நிர்ணயிக்கப்பட்ட மீட்ரு கட்டணம் இன்றைக்கி 2025 வரையும் இந்த கட்டண உயர்வு என்பது ஏற்றப்படவில்லை. ஓலா உபேர் ரப்பிட்டோவில் இன்றைய தினம் சென்னை மாநகரில் ஓடக்கூடிய 1,20,000 ஆட்டோக்களில் 5.5 லட்சம் சவாரி ஆகுது. அதில் 2.5 லட்சம் சவாரி ஓலா உபேர் ரப்பிட்டோவில் ஆகுது. அது புள்ளி விவரம் அரசினுடைய கையில் இருக்குது, வேணுன்னா எடுத்துக்கலாம். அதில் 1.8க்கு 76 ரூபா வாங்குறாங்க. அரசு வந்து கட்டணம் நிர்ணயிச்சது வந்து 1.8க்கு 25 ரூபா, அடுத்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் 12 ரூபான்னு தான் நிர்ணயிச்சுது. ஆனால் ஓலா உபேர் இப்போ வந்து 1.8க்கு 76 ரூபாவும் அடுத்த ஒரு ஒரு கிலோமீட்டருக்கும் 12 ரூபான்றது மேற்கொண்டு 18, 19ன்னு வாங்குறாங்க. ஆனால் நாங்கள் கேட்குற கூலி எவ்வளோன்னு சொன்னால் 1.5க்கு 50 ரூபா தான். வாங்குகிற கூலியை விட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிலை பாதுகாக்கணும், சாமானிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய, அடித்தட்டு மக்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த வாகனத்தில் கட்டண உயர்வு அவ்வளோ இருந்ததுன்னு சொன்னால் பயன்படுத்த முடியாது. தொழில் வந்து நவீன தொழில்நுட்பத்தின் காரணமாக போட்டியில் வருது. அதனால் இந்த தொழிலை காப்பாற்றினா தான் தொழிலாளியினுடைய வருவாயை வாழ்வை பாதுகாக்க முடியும்னு தெரிஞ்சு உணர்ந்து தொலைநோக்கு பார்வையோட 50 25 தான் கேட்குறோம். 1.5க்கு மினிமம் 50 ரூபாவும் அடுத்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 25 ரூபான்ற கணக்கில் தான் கேட்குறோம். ஆனால் இதை கொடுப்பதற்கு அரசாங்கத்துக்கு எந்த தயக்கமும் தேவையில்லை. ஏன்னு சொன்னால் கட்டண உயர்வு வந்துச்சுன்னா மக்கள் மத்தியில் வரி ஏற்றிட்டோம், பால் விலை ஏற்றிட்டோம், பஸ் கட்டணம் ஏற்றிட்டோம், எல்லாத்தையும் ஏற்றிட்டோம், ஆட்டோ கட்டணத்தையும் ஏற்றிட போகிறோன்னு சொல்லி தமிழக முதல்வர் கருதுறதா அதிகாரிங்க சொல்கிறாங்க. அதனால தான் 2 ஆண்டுகளாக ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷமாக ஏற்றலைன்னு சொல்லி. அப்படி தேவையே இல்லை. ஏன்னா மக்கள் இன்றைய பயன்பாட்டத்தில் 1.8க்கு 76 ரூபா கொடுத்து போகும்போது 50 ரூபா தான் கேட்கும்போது கொடுக்கறதுல ஒன்றும் இல்லை. மகாலிங்கன்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரு PhD பண்ணுவதற்காக உலக நாடுகள் ஃபுல்லாக ஆட்டோ கட்டணத்தை ஆய்வு செய்து அவர் சொல்கிற கட்டணமே உயர்வு தான். அவர் 70 ரூபா தரணுன்றார். கால கட்டணத்தையும் சேர்த்து இப்போ இருக்கிற பயண தூர கட்டணம், காத்திருப்பு கட்டணம் அதுவும் கூட சேர்ந்து கால கட்டணத்தையும் சேர்த்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தாக்கா 70 ரூபா தரணும்னு சொல்கிறார். அப்போது வல்லுநர்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மீட்டர் கட்டணத்தில் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், இது ஒரு முரண்பாடான தொழில். அரசு வந்து கட்டணத்தை நிர்ணயிக்கும், வேலை செய்கிறதும் வாகனத்தை பராமரிக்கிறதும் ஆட்டோ ஓட்டுநர்கள். அதில் உயிரிழப்பு வந்தாலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் தான் பார்த்துக்கணும். வண்டியினுடைய பராமரிப்பு தேய்மானத்தையும் ஆட்டோ தான் பார்த்துக்கணும், உழைப்பையும் அவங்க பார்த்துக்கணும். கூலி கொடுக்கறது மக்கள். இது ஒரு முரண்பாடான தொழில். வேறு எந்த தொழிலையும் இப்படி ஒரு முரண்பாடு இருக்காது. எனவே அரசு கட்டணத்தை கொடுக்கறதில் தயக்கம் காட்ட வேண்டிய அவசியம் என்பதில்லை. இது வாழ்வாதாரத்தை மிகவும் பாதிக்குது. இந்த கட்டண உயர்வை வந்து நிலையாக கொடுத்து அதை வந்து தொடர்ந்து கண்காணித்து அரசு வந்து நடவடிக்கை எடுத்ததுன்னு சொன்னால், தவறு செய்யக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்களை இப்போ நடவடிக்கை எடுத்ததுன்னு சொன்னால் மக்களுக்கு இது பயனுள்ள வகையில் மாறும், அரசுக்கு நல்ல பேர் ஏற்படும், ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் வந்து காப்பாற்றப்படும். இதில் ஒரு 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த தொழிலை நம்பி தான் இருக்குது. அதனால் உடனடியாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் கனியோடு பரிசீலனை செய்து இந்த மீட்ரு கட்டணத்தை ஸ்ட்ரைக்கு 19ஆம் தேதி வருகின்ற 19/3 புதன்கிழமை நடக்கக்கூடிய ஸ்ட்ரைக்கு முன்னியே அறிவிச்சாருன்னு சொன்னால் தொழிலாளருக்கு அது வந்து வாழ்வை காப்பாற்றின மாதிரி இருக்கும். இதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், மீட்ரு கட்டணம் சம்மந்தமாக வழக்கு 2013 ஏற்றி கொடுத்த பிறகு 2014லேருந்து 17 வரையும் வழக்கு நடந்தது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி இக்பால்னு சொல்லி காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்தவர். வழக்கை வந்து அவர் தான் நடத்தினார். ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து கூடுதல் கட்டணம் கேட்குறாங்க, இந்த வழக்கை வாதிடவா வந்தீங்கன்னு சொல்லி எங்களுடைய அமைப்பு சார்ந்த வக்கீலை கூட கேட்டார். அவர் வந்து ஒரு ஃப்ரீ நம்பர் குத்தத்தான் ஆட்டோக்கு பின்னாடி எழுதி வச்சுருக்கோம். அதே மாதிரி சீட்டுக்கு பின்னாடி பேர் ஃபோட்டோவோட ஒட்டுன்னு அவர் தான் சொன்னார். 100 200 ஃபைன் போட்டால் பத்தாது, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 500 1000 போடுங்கன்னு சொன்னார். ஆனால் அவர் அந்த வழக்கை நடத்திட்டு அந்த வழக்கை நடத்தி இறுதியாக அவர் தீர்ப்பு கொடுத்தது என்னன்னு சொன்னால், சாமானிய மக்கள் அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் அவங்க கேட்குற எந்த கேள்விக்கும் நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பதில் இல்லை. நாங்கள் வழக்கில் என்ன கேட்டிருந்தோன்னா, இந்த மீட்ரு கட்டணம் சம்மந்தமாக எதன் அடிப்படையில் இந்த மீட்ரு கட்டணம் அமைச்சாங்க அப்படின்றத கேள்வியை கேட்டோம் நீதிபதிக்கிட்ட. அவர் போக்குவரத்து ஆணையர்கிட்ட வரப்பிரசாத் தியாகுன்னு தேர்தல் ஆணையத்தில் 10 ஆண்டுகளாக பணி செய்தவர், ஒரு நேர்மையான அதிகாரி, எந்த அடிப்படையிலையும் இல்லைன்னு சொன்னார். இவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து எதன் அடிப்படையிலையும் இல்லாத விஞ்ஞான ரீதியான கட்டணம் இல்லாத ஒரு கட்டணத்தை இவ்வளோ நாளாக நீங்கள் வந்து பராமரிக்கிறீங்கன்னா அது வந்து எவ்வளோ பெரிய தவறு. நான் இதை தெரியாதையே தீர்ப்பு சொன்னேன். அதனால் விஞ்ஞான ரீதியாக இது கட்டணத்தை அமைக்கணும். ஒன்று வண்டியினுடைய விலை, இல்லை எரிபொருளினுடைய விலை, இல்லை சென்னை மாநகரத்தினுடைய எல்லை, அப்படி இல்லைன்னா இதை பயன்படுத்தக்கூடிய ஆட்டோக்களினுடைய எல்லை, பஞ்சப்படி எல்லாம் நம்ம வந்து அமைக்கிறோம், எல்லாத்துக்கும் வல்லுநர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு விஞ்ஞான ரீதியான கட்டணத்தை நீங்கள் உடனே அமைக்கணும். அமைக்காதது இவ்வளோ நாள் தப்பு அப்படின்றத சொல்லி அதனால் ஒரு நாள் அவரை வந்து நீதிமன்ற காவலில் கோர்ட்லேயே உட்கார வைக்கிறேன்னு சொல்லி உட்கார வச்சார். அப்போதைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவும் மத்திய உள்துறை அமைச்சர் சிதம்பரமும் 2 பேரும் நீதிபதிக்கிட்ட தலையிட்டு நாங்கள் உடனடியாக அதை கவனிக்கிறோம், செய்கிறோம், போக்குவரத்து ஆணையரை விடுவிக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் அவர் ஒரு மணி நேரமும் அதுக்குள்ளே 1 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த 1 மணி நேரமும் ₹1 ஃபைனும் அவர் வந்து விதித்து தான் விட்டார். 6 மாதம் டைம் கேட்டாங்க. ஆனால் 6 மாதத்துக்கு அப்புறம் 2017 அது 6 மாதத்துக்கு அப்புறமும் அந்த கட்டண உயர்வை ஏற்படுத்தலை. அதுக்கடுத்து மீட்ரு வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஜிபிஎஸ் மீட்ரு. அது வச்சுதுன்னு சொன்னால் மீட்ரு கட்டணத்தை டேம்பர் பண்ண முடியாது, கூடுதலாக ஆக்க முடியாது. அது எந்தனா பாலியல் குற்றச்சாட்டை தடுக்கும், ஜிபிஎஸ் அதில் இருக்குது. அதனால் வந்து அந்த மீட்டரை தரேன்னு சொல்லி 2013 இலவசமாக மீட்டரை தரேன்னு ஒரு 82,000 கோடியை ஒதுக்கி அது போக்குவரத்து ஆணையருக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த 82 கோடி பணத்தை வந்து மீட்டரை வந்து 28/2/2014க்குள்ளே 25/8/2013 மீட்ரு கட்டணத்தை அறிவிக்கிறாங்க. 28/2/2014க்குள்ளே அந்த ஜிபிஎஸ் மீட்டரை இலவசமாக தரணும்னு சொல்லி அரசு ஆணை போட்டாங்க. அந்த அரசாணையை அரசே நிறைவேற்றலைன்னு சொல்லி நாங்கள் கோர்ட்டில் அதே நீதிபதியாண்ட கேட்டோம். கேட்டவுடனே ஏன் கொடுக்கலன்னு சொன்னால், இல்லை அதுக்குண்டான வேலைகள் நடக்குதுன்னாங்க. ஜியோ போட்டு ஜியோவை உங்களாலேயே அரசாலேயே நிறைவேற்ற முடியலன்னு சொன்னால் எப்படி வந்து சாமானிய மக்கள் அதை வந்து பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ பயன்படுத்துகிறேன்னு ஒன்று 6 மாதத்தில் கொடுத்துறேன்னு 6 மாதத்தில் தரலன்னு ஒன்று திருப்பி வழக்குக்கு ஏரிங்க வந்து சொல்லும்போது நாங்கள் சொன்னோம், அந்த மீட்ரு கொடுக்கணுன்னா ஒரு அறை வேணும், கண்காணிக்க அறை வேணும், அதுக்கு அலுவலர்கள் வேணும். அந்த மீட்டரை வந்து எல்காட் நிறுவனுக்கு எல்கா டெண்டர் விட்டாங்க பராமரித்து சொல்வதற்கு. அவங்க 1800 ரூபாய் ஒரு ஆண்டுக்கு கேட்டாங்க ஒரு மீட்டருக்கு. அதை யார் கொடுக்குறதுன்னு தெரியாத அரசு வந்து அந்த மீட்டரை வந்து இன்றைக்கி வரையும் தரல. அவங்க வந்து பொய் சொல்கிறாங்க, அதுக்கான எந்த வேலையும் நடக்கலைன்றதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்தோம். எனவே தான் இந்த ரெண்டு காரணங்களுக்காக போக்குவரத்து ஆணையர் ஒரு மணி நேரமும் ஒரு ரூபாவும் தமிழக அரசு வந்து நடத்திச்சு. அதுக்கப்புறம் கட்டணத்துக்கு விஞ்ஞான ரீதியாக கட்டணம் இல்லை. இது எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு அவர் வந்து ஆட்டோ டிரைவர்கள் மேலே நடவடிக்கை எடுப்பதற்கு உங்களுக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை, அதனால் இந்த வழக்கை முடித்து வைக்கிறேன், உடனடியாக இதுக்கு ஒரு விஞ்ஞான ரீதியான கட்டணத்தை அமைத்து தொடர் நடவடிக்கை எடுத்து மக்கள் பயன்பாட்டுக்கு பண்ணணும்னு சொல்லி அந்த கேஸை முடித்து வச்சார். இந்த மீட்ரு கட்டணத்துக்குள்ளே இவ்வளோ விவகாரம் இருக்குது. ஆனால் பொதுமக்கள் கட்டணம் வந்து கூடுதலாக கேட்குறோன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய குறை இருக்குது. இந்த குறையை சரி செய்யணும்னா சில ஆட்டோ டிரைவர்கள் கூடுதலாக தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த குறையை சரி செய்யணும்னு சொன்னால் செயலியை அரசு உருவாக்குச்சின்னு சொன்னால் அது விலையேறிச்சின்னா ஏற்றிக்கலாம், கட்டணத்தை மாற்றி அமைச்சிக்கலாம், செயலியை உருவாக்க முடியும். இன்றைக்கி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாத ஆப்பை தொடங்கிட்டு மீட்ரு கட்டணம் ஆப்புங்களை தொடங்கி நடக்குது. ஆனால் அரசு வந்து அந்த செயலியை வந்து தொடங்க மாட்டேங்குது. ஓலா உபேர் ரேபிடோ 6500 ரூவா செல்லை ஃப்ரீயாக கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஊக்கத்தொகையை கொடுத்து முதல் சவாரி ஃப்ரீன்னு கொடுத்து எல்லா டேட்டாஸும் கலெக்ட் பண்ணி எல்லோரும் ஓலா உபேர் ரேபிடோக்குள்ளே வர வச்சிட்டாங்க. வர வச்சு எல்லா தரவுகளையும் எடுத்துகிட்டு அப்போது வந்து காசு ஃப்ரீ, மாதம் 6500 அவங்க கொடுத்தாங்க. படிப்படியாக குறைத்து செல்லு கொடுக்கறத நிப்பாட்டி, அப்புறம் 6500 கொடுக்கறத நிப்பாட்டி, ஊக்கத்தொகையை நிப்பாட்டி, அதுக்கப்புறம் சவாரி பார்த்தா 100 ரூபாய்க்கு 30 ரூபா எடுத்தாங்க, 1000 ரூபாய்க்கு 300 ரூபா கமிஷன் எடுத்தாங்க. அப்போது உழைப்பு டிரைவர்ஸ் வர வேலை செய்து சம்பாதித்து அந்த உழைப்பில் சுரண்டல் என்பது நிறைய நடைபெற்றது. பன்னாட்டு நிறுவனம் சுரண்டி ஒரு முதலாளிக்கு போவதற்கு நவீன தொழில்நுட்பம் பயன்பட்டது. ஆட்டோ டிரைவர் மேலே எந்தெந்த குற்றச்சாட்டுக்கள் சொன்னாங்களோ அத்தனை குற்றச்சாட்டையும் ஓலா உபேர் ரேபிடோ செஞ்சுது. போக்குவரத்து அதில் போகிறதுக்கு கூட 5 ரூபா போட்டு கொடுங்கம்மான்னு சொன்னால் ஓலா உபேர் வந்து பீக் ஹவர்ஸ்ன்னு இங்கிலீஷில் சொல்லி 5 ரூபா கூட போட்டுது. வெளியூர் ரிட்டர்ன் சவாரி ஆகாது, அவுட் ஆஃப் சிட்டின்னு சொல்லி இன்றைக்கி போட்டு ஓலா உபேர் வந்து கூடுதல் கட்டணம் கேட்குது. பண்டிகை நாள் காசு கொடுங்கன்னா இன்றைக்கி ஓலா உபேர் வந்து ஃபெஸ்டிவல் டே, அதனால் கூடுதல் கட்டணம் வசூலிக்குது. இப்படி ஆட்டோ ஓட்டுநர்கள் என்னெல்லாம் தமிழில் சொல்லி அது தவறுன்னு சொல்லி அரசு வந்து நடவடிக்கை எடுத்ததோ அத்தனை குற்றச்சாட்டுகளையும் ஆதாரத்தோடு ஓலா உபேர் ரேபிடோ செய்து கூடுதல் கட்டணம் வாங்குது. அந்த கட்டணத்தை ஆதாரபூர்வமாக வந்து எந்த நடவடிக்கையும் இல்லை, கூடுதல் கட்டணமும் வசூலிக்குது. இந்த செயலியை அரசு வந்து தொடங்கினாக்கா 100க்கு ஒரு நாளைக்கு பிளாட்ஃபார்ம் ஃபீஸுன்னு சொல்லி 5 ரூபா வாங்கினா போதும். நம்ம திட்டத்தை சொன்னோம். அந்த 5 ரூபா வாங்கினா 5 ரூபா வந்து நீங்கள் வந்து இதுக்கு எடுத்துக்கலாம், அரசனுடைய செலவினங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொரு 5 ரூபாவை அரசு தன்னுடைய வருவாயாக எடுத்துக்கலாம். மீதி 5 ரூபாவை வெல்ஃபேர் போர்டு எங்களுக்கு இருக்குது. அதில் இஎஸ்ஐ பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தி 60 வயசு வரையும் ஓட்டக்கூடிய டிரைவர்களுக்கு எத்தனை சவாரி கணக்கு பார்த்து அதை வந்து கொடுக்கலாம். இஎஸ்ஐ அதை கொடுத்தோன்னு சொன்னால் இப்போதைய ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா அவர் வந்து ஆட்டோ விற்றாலும் தன்னை காப்பாற்றி கொள்ள முடியாது, கிட்னி ஃபெயிலியர்னால் காப்பாற்றி கொள்ள முடியாது. அதனால் இந்த இஎஸ்ஐ கொடுத்தீங்கன்னா மருத்துவத்தை அவர் பார்த்துப்பார். எனவே இந்த செயலியை உருவாக்குனீங்கன்னா மக்களுக்கு குறைந்த கட்டணத்தில், கூடுதல் கட்டணம் இல்லாத அரசு கட்டணத்தில் கிடைக்கும். டிரைவருங்களுக்கு தொலைநோக்கு பார்வையில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், சவாரி கிடைக்கும், அரசுக்கு வருவாய் கிடைக்கும், அரசுக்கு நற்பெயர் ஏற்படும் அப்படின்னு சொன்னோம். இதுக்கு நிதி இல்லைன்னு சொன்னால் அந்த நிதியை எங்களுடைய வெல்ஃபேர் போர்ட்லேருந்து நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்க, வரக்கூடிய லாபத்தில் அதை திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லி நிதி ஏற்பாட்டுக்கும் சொல்லி இந்த கோரிக்கையை 2013 வச்சு இந்த கோரிக்கையை சொன்னோம். இதை பொதுமக்கள் அனைவரும் ஏற்றுக்கினாங்க, அரசு வல்லுநர்கள் எல்லாரும் ஏற்றுக்கினாங்க, அரசு அதிகாரிங்க ஏற்றுக்கினாங்க, மீடியா ஏற்றுக்கினாங்க, சர்வ பகுதி மக்கள் பொதுமக்களும் ஏற்றுக்கினாங்க, ஆட்டோ ஓட்டுநரும் ஏற்றுக்கினாங்க. இது நியாயம்தானே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியதனுடைய விளைவாக பல்வேறு போராட்டங்கள், உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், பேரணி, கோட்டை நோக்கிய பேரணி, மக்கள் சந்திப்பு இயக்கம், பொதுக்கூட்டம், பல வகையில் போராட்டங்களை எடுத்து சென்று இது மக்கள் மத்தியில் மக்களினுடைய கேள்வியாக இது மாறிச்சு. இது ஏதோ ஆட்டோ ஓட்டுநருக்கு மட்டும் இந்த ஆப் இல்லை, பொதுமக்களுக்கு இது பயன்படும் தெரிஞ்ச உடனே கோரிக்கையாக மாறின உடனே பேரணி செல்லி மனு குத்தவுடனே, பேரணியாக சென்று மனு குத்தவுடனே உள்துறை செயலாளராக அன்றைக்கி இருந்த நேர்மையான அதிகாரி அமுதா ஐஏஎஸ் அவர்கள் ஆப்பை வந்து தொடங்கன்னு அரசுக்கு உத்தரவு போட்டு போக்குவரத்து ஆணையர் அதை தொடங்குவதற்கான கூட்டு குழுவை உற்பத்தி பண்ணி ஆய்வு பண்ணி தொடங்குறதா சொன்னார். அப்போது தொழிற்சங்கங்கள் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கினே 5 ரூபாவும் இதே திட்டத்தில் பண்ண முடியுன்றதை அவர் சொல்லி குழுவை உற்பத்தி பண்ணி 2 ஆப்புக்கு அனுமதி கொடுத்தாரு. அனுமதி கொடுத்த உடனே அவங்க 5 ரூபாய்க்கு பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே ஓலா உபேர் ரப்பிட்டோ 1000 ரூபாய்க்கு 300 ரூபாய் எடுத்த இந்த கமிஷனை இன்றைக்கி வந்து பிளாட்ஃபார்ம் ஃபீஸுன்னு சொல்லி 29 ரூபாய்க்கு மேலே வாங்காத 29 ரூபாலேருந்து 45 ரூபாய்க்குள்ள இந்த 4 நிறுவனங்களும் தன்னுடைய கட்டணத்தை 45 ரூபாய்க்கு உள்ள 29 ரூபாலேருந்து குறைச்சிக்கிச்சு. இன்றைக்கி சுரண்டல் நின்றுது. ஒரு அரசு ஆப்பை தொடங்குறேன்னு சொன்னாலே வியாபார போட்டியில் இந்த நிறுவனங்கள் சுரண்டுற 300 ரூபாய் விட்டுக்குது. இது தொழிலாளிக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. ஆனால் கட்டணம் கூடுதலாக வசூலித்து அதை எடுக்கிறாங்க. அப்போ அரசு ஏன் ஆப்பை தொடங்கக்கூடாது? அரசு ஆப்பை தொடங்கினா வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது, அரசுக்கு நல்ல பேர், பொதுமக்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கட்டணம், டிரைவருங்களுக்கு தொலைநோக்கு பார்வையில் அனைவருக்கும் ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுது, சுரண்டல் இல்லாத பண்ண முடியுது, நிரந்தர தீர்வு கிடைக்குது. இந்த ஆப் என்பது டிரைவருக்கானதோ மக்களுக்கானதோ மட்டும் இல்லை, சர்வ பகுதி தொழிலும் இன்றைக்கி ஆப்பில் ஸ்விக்கிலேருந்து சாப்பாடு எடுத்துன்னு போகிறதுலேருந்து வீட்டினுடைய அத்தனை பொருள் எடுத்துன்னு வர போர்ட்டரு, லோடிங் எல்லாத்துக்குமே இந்த ஆப்பு தேவைப்படுது. பல லட்சக்கணக்கான பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆப்பை அரசு அதில் முதல்ல ஆட்டோ ஆப்பை தொடங்கலைன்றதையும் கண்டித்து தான் உடனே அந்த ரெடியாக இப்போ இந்த கும்தா நிறுவனத்தில் இந்த ஆப்பு தயாரிக்கப்பட்டு இருக்குது, கட்டண உயர்வு தயார் செய்யப்பட்டு இருக்குது. அந்த கும்தா கொடுக்குறதுல சைன் போட்டார்னா நாளைக்கே வந்து அரசு அதிகாரிங்க நிறைவேற்றிடுவாங்க. எனவே இந்த செயலியை அரசு உடனே தொடங்கணும், மீட்ரு கட்டணத்தை அறிவிக்கணும். அதுக்கடுத்தது ஆன்லைன் அபராதம். ஆன்லைன் அபராதம் என்பது மக்களினுடைய, தமிழக மக்கள், சென்னை வாழ் மக்களினுடைய வாழ்வியலுக்கு ஒத்துப்பட்டு வராத இருக்குது. இப்போ ஆட்டோ ஓட்டுநருக்கு வந்து ஒரு நாளைக்கு 600லேருந்து 700 ரூபா சராசரி 30 நாளைக்கு கிடைக்கும்னு சொன்னால் அதனுடைய ஃபைன் வந்து 1500 ரூபா, 2000 ரூபா இருக்குது. ஃபஸ்ட் வாட்டி சிக்னலில் தாண்டா 1000 ரூபா, அதுக்கப்புறம் 1500 ரூபான்றதை போடுறாங்க. ஆட்டோக்கு ஹெல்மெட்டு கேஸு, ஹெல்மெட்டு போடலன்னு வருது, பெல்ட்டு போடலன்னு கேஸ் வருது. 6ன்னு இருந்தால் 9ஆம் நம்பர் ஆட்டோக்கு கேஸ் வந்துடுது. இந்த ஆன்லைன் அபராதம் என்பது குற்றங்களை தடுப்பதற்காக உதவுதுன்னு சொன்னாலும் அது மக்களினுடைய வாழ்நிலைக்கு உகந்ததாக இருக்கணும். பல மேலை நாடுகளில் பண்ணுறாங்க, அண்டை மாநிலங்களில் பண்ணுறாங்கன்னு இங்கே வந்து பண்ணோன்னு சொன்னால் அது தப்பு. எப்படி தப்பாகுதுன்னு சொன்னால், ஆடிக்கார் ஒரு கோடி, அவர் இந்த டிராஃபிக்கில் மிஞ்சி போனால் 1 மணி நேரம், காத்தால அரை மணி நேரம், இல்லை காத்தால 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் அவர் சென்றாருன்னா போதும். அவருக்கு சிக்னலை தாண்டினா 500 ரூபா ஃபைனு. ஆனால் ஆட்டோ டிரைவர் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் உழைச்சாதான் அவருடைய அத்தியாவசிய செலவினங்களுக்கு அவர் வந்து பணத்தை வந்து ஈடுகட்ட முடியும், குடும்பத்தை நடத்த முடியும். 12 மணி நேரம் இந்த சிக்னலில் தான் அவர் ஓட்டணும். அப்படி ஓட்டணும்னு சொன்னால் ஏதாவது ஒரு சிக்னலை ஒரு நாள் கடந்துட்டாருன்னா 1500 ரூபா ஃபைன்னா அவருடைய வருமானம் 600 ரூபா. அப்போ எப்படி வந்து அவர் வந்து அந்த ஃபைனை கட்டுவார், வாழ்வார்? அப்போ வாழ்வியலுக்கே ஒத்துப்பட்டு வரல. அவர் எஃப்சிக்கு போனால் 40,000 ரூபாய் வருது. தற்கொலை முயற்சியில் தான் ஈடுபடுறாங்க. எஃப்சிக்கு 40,000 ஃபைன்னா அவர் ஆட்டோ விட்டு போயிடுறாரு. அப்போது இந்த ஆன்லைன் அபராதத்துலேருந்து ஆட்டோக்களுக்கு கண்டிப்பாக விதிவிலக்கை கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கி 5.5 லட்சம் சவாரினா அதில் 2.5 லட்சம் சவாரி டூ வீலருக்கு போயிடுச்சு. ஒரு சிங்கிளாக வரக்கூடிய அனைவரும் டூ வீலர் சவாரியில் போகிறாங்க. டூ வீலர் சவாரி கட்டணம் குறைவாக இருக்குது, மக்களுக்கு வருமானம் இல்லை, அதனால் அதை பயன்படுத்துகிறாங்க. டிராஃபிக்கில் முன்கூட்டி போய் செல்கிறாங்க, அதனால் அதை பயன்படுத்துகிறாங்க. மக்களினுடைய வாழ்வியலுக்கு ஒத்துப்பட்டு தான் அது நடக்குது. அதில் வேலைவாய்ப்புக்கு இப்போ இல்லாதனால படிக்க போகிற கல்லூரி மாணவர்கள் கூட அந்த பைக் எடுத்துன்னு போய் சவாரி பார்த்துட்டு தந்தை குடும்பத்திடம் கட்டணம் கேட்காத அந்த கட்டணத்தில் அவங்க வந்து படிக்கிறாங்க. அந்த நல்லதும் நடக்குது. அதே சமயத்தில் 3 லட்ச ரூபா பைக்கில் இந்த சவாரியை வந்து பார்ப்பதும் பணக்கார வீட்டு பெண்கள் பசங்க இந்த வண்டியை ஓட்டுவதும், அதே மாதிரி 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஓட்டல சாஃப்ட்வேரில் ஓட்டுறவங்க தன்னுடைய வேலைக்கு வந்து போகும்போது வரும்போதும் போகும்போதும் ஏற்றின்னு போகிறதும், கல்லூரி நடக்கிற இடத்துல மட்டும் ஆப்பை உற்பத்தி பண்ணி பெண்களை ஏற்றின்னு போகிறதும், இந்த மாதிரியான செயல்களும் டூ வீலரில் வந்து நடக்குது. இந்த டூ வீலரை முறைப்படுத்தணும்னு சொன்னால் பின்னாடி உட்காந்து போகிறவங்களுக்கு இப்போது மூன்றாம் நபர் இழப்பீட்டு கட்டணம், இன்சூரன்ஸ் கட்டணம் கிடைப்பதில்லை. இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு காசு கிடையாது. ஏன் காசு இல்லைன்னு சொன்னால் மூன்றாம் நபர் இழப்பீடு இல்லை. இது சம்மந்தமாக நீதிமன்றம் ஒரு 289 பேருக்கு காசு தர முடியல, நான் கொடுக்குற தீர்ப்புக்கு அவங்களுக்கு காசு கிடைக்கல, சட்டம் ஒழுங்காக பேணி பாதுகாக்கிற காவல்துறை என்ன செய்யுதுன்னு சொல்லி நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்புது டிஜிபிக்கு. அப்போது இருந்த சைலேந்திர பாபு டூ வீலரை நாங்கள் தடுத்து தான் இருக்கிறோம், நாங்கள் அனுமதிக்கலை, அதனால் அதை வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம், ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும், அரசு வந்து முறையாக நடந்துருக்குதுன்னு சொல்லி ஒரு சர்க்குலரை அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் இன்றைக்கி வரையும் மீடியாவில் கூட அது சன் டிவி நிருபர்லாம் கூட போய் இறந்தாங்க, அவங்களுக்கு இழப்பீட்டு தொகை கிடைக்கல. அப்போ மூன்றாம் நம்பர் காப்பீட்டை கட்டணும்னு சொன்னால் அதுக்கு எல்லோ போர்டு கொடுக்கணும். எல்லோ போர்டு கொடுத்தா பேட்ச் வேணும், பேட்ச் வேணும், மூன்றாம் நம்பர் ஏற்றின்னு போனால் ரோட் டேக்ஸ் கட்டணும். அப்போ இது எல்லாத்தையும் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு அது தொழிலுக்கு பர்மிட் வேணும். அப்போ இன்னொரு தொழில் செய்கிறவங்க இதை செய்ய முடியாது. அதை தொழிலாக செய்யும்போது அதில் குற்றங்கள் தடுக்கப்படும், குறையும். அப்போ இந்த கட்டணத்தில் ஓட்ட முடியாது. அப்படி இருந்ததுன்னா ஆட்டோ ஓட்டுநர்கள் 3 பேருக்கு 90 ரூபா வாங்குறாங்க, அவங்க 30 ரூபா வாங்குறாங்கன்னா அதை முறைப்படுத்த முடியும். எனவே கர்நாடக மாநிலத்தில் எல்லோ போர்டு கொடுத்து முறைப்படுத்திட்டாங்க. டெல்லியிலேயும் மகாராஷ்டிராலேயும் தடை பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரியில் தடை பண்ணியிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் தமிழக அரசு உடனடியாக டூ வீலரை முறைப்படுத்தி அதை வந்து வாகனத்தை சரி பண்ணாங்கன்னு சொன்னால் எங்களுடைய 5 லட்சம் குடும்பங்கள் அவங்க டூ வீலருக்கும் ஆட்டோவுக்கும் மோதல் போக்கு உருவாகுது. அது தவிர்க்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீராகும். இப்போ மோதல் போக்கு தொழிலாளர்களுக்குள்ள மோதல் போக்கு என்பது குறையும், ஒரு தொழில் அமைதி ஏற்படும். எனவே டூ வீலர் பைக் டாக்ஸியை உடனடியாக அரசு தடை செய்ய வேண்டும் அல்லது முறைப்படுத்த வேண்டும். இந்த 4 கோரிக்கைகளை, மிக முக்கிய வாழ்வாதார கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் 12 ஆண்டுகளாக போராடி வந்துட்டோம். இதுவரையும் ஸ்ட்ரைக்கு வேலை நிறுத்தன்றது கடைசி ஆயுதம். இந்த ஆயுதத்தை தொழிலாளி வர்க்கம் எடுக்க முடியல. ஏன்னா ஒரு நாள் வண்டி ஓட்டலைன்னாலும் வருமான இழப்பு. இன்றைய நிலையில் ஆட்டோ ஓடலன்னு சொன்னால் ஷேர் ஆட்டோ, மினி பஸ்ஸு மற்றது ஓடிடும், பெரிய பாதிப்பு மக்களுக்கு தெரியாது. இருந்த போதும் தன்னுடைய அனைத்து போராட்டங்களையும் நடத்திட்டோம். பொதுக்கூட்டம், கண்டன கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், கோட்டை நோக்கி பேரணி 1க்கு 2 முறை நடத்திட்டோம், மனு கொடுத்துட்டோம். எனவே கடைசி ஆயுதமாக இந்த வேலை நிறுத்தத்தை எடுத்துருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தத்தில் சென்னை மாநகரில் இருக்கிற 28 சங்கங்களும் அனைத்து சங்கங்களும் ஒரே நாளில் ஆர்ப்பாட்டம், வேலை நிறுத்தம், ஆர்ப்பாட்டம்னு முடிவெடுத்திருக்கிறோம். இதுவரையும் சென்னையில் இப்படி நடந்ததில்லை. இந்த இக்கட்டான சூழ்நிலை உள்ள நியாயமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றாத தருணத்தில் புதியதாக QR கோடை ஒட்டுறேன்னு சொல்லி அரசு பாலியல் குற்றச்சாட்டுக்கு எத்தனை வந்தது தான் தொழிலாளி மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை இந்த நேரத்தில் உருவாக்குச்சு. QR கோடு ஒட்டுவது என்பது பாதுகாப்புக்குன்னா மக்கள் நலனில் அக்கறை கொண்ட சங்கம், தொழிற்சங்கங்கள், சிஐடி தலைமையில் இருக்கக்கூடிய எந்த கூட்டமைப்பாக இருந்தாலும் மக்கள் நலனில் அக்கறையோடு இருக்கிறோம், அதை ஒட்டணும். ஆனால் சூழ்நிலையும் இந்த மாதிரியான கோரிக்கைகளை நிறைவேற்றாத, அத்தியாவசிய கோரிக்கைகளை நிறைவேற்றாத, பொது போக்குவரத்தில் இருக்கிற அனைத்து வாகனங்களுக்கும் ஒரே மாதிரி முடிவெடுக்காத, ஆட்டோவில் மட்டும் எடுத்துன்னு வந்து QR கோடு ஒட்டும்போது அது எந்த ஆட்டோ ஓட்டுநர்களும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சமூகத்தில் பாதுகாப்பை கருதி எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கையில் நான் சமூகத்தில் நானும் என்னுடைய மனைவிமார்களும் என்னுடைய அக்கா தங்கைகளும் இதில் பாதிக்கப்படுறாங்க. எனவே இந்த ஸ்டிக்கர் ஒட்டி கொள்ள வேண்டியது அவசியம்னு சொல்லி டிரைவர் புரிந்து கொண்டு அதை வந்து ஏற்றுக்கொண்டு ஒட்டணும். அதை அப்படி ஒட்டுவதற்கு பதிலாக அந்த டிரைவரை மிரட்டியோ அடிப்பணி வைத்தோ தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தியோ அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தோ ஒட்ட வைப்பது என்பது சரியல்ல. 1,20,000 வாகனங்கள் என்பது இருக்குது. சென்னை மாநகரில்னா 88,000 சில்லறன்னு கணக்கு சொல்கிறாங்க. அந்த 88,000 சில்லறையை எவ்வளோ நாளில் ஒட்ட முடியும்னு காவல்துறை தொழிற்சங்கங்களை மீண்டும் அழைத்து பேசி அதை முறைப்படுத்தி ஒட்டணுமே தவிர நைட்டு 11:30 மணிக்கு போய் வீட்டில் எழுப்பி ஒட்டுவதும் ஒட்டலைன்னா ஃபைன் வருன்றதும், இந்த ஸ்டிக்கரையே எங்ககிட்ட நீங்கள் காசு கொடுத்து தான் வாங்குவீங்கன்றதும், எஃப்சி பர்மிட்டு புது வண்டி பண்ணும்போது பண்ண முடியாதுன்னு சொல்லி தொழிலாளர்களை மிரட்டுவது என்பது மேலும் கொந்தளிப்பை செய்திருக்குது. இந்த காரணங்களை கண்டித்து தான் உடனடியாக மீட்டர் கட்டணமும் ஆப்பும் தொடங்கணும். ஆன்லைன் அபராதத்துலேருந்து ஆட்டோவுக்கு விதிவிலக்கு கொடுக்கணும். டூ வீலர் பைக் டாக்ஸியை தடை செய்யணும். இந்த தமிழக அரசு 4.5 ஆண்டுகள் ஆகுது பொறுப்பேற்று மக்களுக்கெல்லாம் சில நன்மைகளை செய்வதாக தேர்தல் வாக்குறுதிகளை 100% நிறைவேற்றி விட்டதாக மாண்புமிகு முதலமைச்சர் சொல்கிறார். ஆனால் ஆட்டோ தொழிலாளிக்கு அவர் வந்து புதிய ஆட்டோ வாங்கினா 10,000 நாங்கள் வந்து இலவசமாக தரோன்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார். ஆனால் இன்றைக்கி வரையும் 4.5 வருஷத்தில் ஒரு ஆட்டோ கூட 10,000 என்பது வழங்கப்படவில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா rose colour auto, pink colour auto விட்றேன்னு சொல்லி அதுக்கு கொடுக்குறாரு. இப்போ நேற்று நடந்த பட்ஜெட்டில் ஸ்விக்கி பைக்கெலாம் வாங்கினா அதுக்கு 20,000 மானியம் தரேன்னு சொல்கிறார். ஆனால் அவர் தேர்தல் கால வாக்குறுதியில் சொன்ன புதிய ஆட்டோக்களுக்கு 10,000 உடனடியாக வழங்கணும். இதுவரையும் 4.5 ஆண்டுகள் எத்தனை ஆட்டோ வாங்கினாங்களோ அத்தனை ஆட்டோக்கும் கொடுக்கணும். இனிமேல்ட்டு வாங்குகிற ஆட்டோக்கும் அந்த தேர்தல் வாக்குறுதியை குறைஞ்சபட்சம் தேர்தல் வாக்குறுதியாவது நிறைவேற்றணும்.
இந்த 5 வாழ்வதற்கான அத்தியாவசிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் வருகின்ற 19/3/2025 புதனன்று காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை வேலைநிறுத்தம் செய்து ஆட்டோக்களை இயக்குவதில்லை என்றும், அதுக்கு அடுத்தது தாராப்பூர் டவரில் சிஐடி தலைமையில் இருக்கிற அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்புகள் தாராப்பூர் டவரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்றும் முடிவு செய்திருக்கிறோம். இதற்குள்ளாக இந்த கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் உடனடியாக நிறைவேற்றணும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தியே இதில் அனைத்து ஆட்டோ தொழிற்சங்கங்களும் கலந்தோம். சென்னையில் ஓடக்கூடிய 1,20,000 பேரும் இந்த வேலை நிறுத்தத்தில் பங்கு பெறணும். அனைத்து தொழிற்சங்கங்களும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.